ராதாரமண கோவிந்தா என்று அவர் பாதத்தை தொட்டு வணங்கிய உடனே பார்த்தார் ஆண்டவர்.
ஆமா. வணங்கிய உடனே.
ஆனால் அர்ஜுனா, இது என்ன வேடம்?
ஆமா. ஆமா. வேணும்.
ராஜகுடனுக்கு தவகோலத்தை கொண்டு நீ எங்கே செல்கிறாய் அர்ஜுனா என்று ஆண்டவர் கேட்ட உடனே, ஆனால் சுவாமி, நானும் சிவபெருமானை கோரி தவத்திற்கு செல்கிறேன் சுவாமி என்று இந்த அர்ஜுன மகாராஜன் சொன்ன உடனே,
ஆமா. ஆமா. கேட்ட உடனே. ஆமா. ஆஹா. செல்கிறேன் சுவாமி. ஆமா.
ஆமாம்.
ஆனால் அர்ஜுனா, உன் நோக்கத்தையும் மெச்சினேன், உன் வேடத்தையும் மெச்சினேன்.
ஆமாம். ஆமா. ஆமாம்.
ஆனால் எந்த போதிலும் இந்த சன்னாசி கோலத்தோடு வந்த வனங்கள் பெரு வனங்களாக இருந்தது.
போதிலும். ஆமாம். ஆமா.
வந்த வழியில ஏதாவது அதிசயத்தை பார்த்தாயே என்று இந்த ஆண்டவர் கேட்டார்.
ஆமா.
அப்படி கேட்டவுடனே, ஆனா சுவாமி, நான் பார்த்த அதிசயம் பல கோடி, அது சிறந்த அதிசயம் நான்கு.
ஆமா. ஆமா. ஓடி. ஆமா.
நான் வந்த வனங்களை பார்த்தது பல கோடியாக இருக்கலாம், அது சிறந்த அதிசயம் நான்கு பார்த்தேன் சுவாமி என்றார் அர்ஜுன் சொன்னவுடனே, ஆனால் அர்ஜுன் அந்த நான்கு அதிசயம் என்றா என்று கேட்டவுடனே, முதல் முதலாக மோகனை வந்து என்னை வழிமறித்தார்கள்.
இருக்கலாம். ஆமா. உடனே. ஆமா. ஆமா.
எத்தனை வழிமுறைகள் சொல்லி பார்த்து கேவலாமல் வந்தார்கள்.
ஆமா.
அப்போது வில்லினால் அம்பை கொட்டி வானத்தை தொடுகிற போது அந்த பெண்கள் மோகனி பெண்கள் கண் முன்னமாகவே மாயமாக மறந்தது அதிசயம்.
போது. ஆமா. ஆ. ஆமா.
ஒரு மரத்து மாயமா மறந்தது அதிசயம் தானே.
ஆ.
இப்படி முதல் அதிசயம் சுவாமி.
ஆமா.
இரண்டாவது ராட்சசன் அந்த வழிமறித்தான்.
ஆமா.
இதே வண்ணமாக எத்தனையோ புத்திமதிகள் சொல்லி பார்த்து கேளாமல் வந்தான். அவன் மீது பானத்தை தொடர்ந்த உடனே அந்த ராட்சசனும் மாயமா மறந்தான் கண் முன்னமாகவே.
ஆமா. சரி. ஆமா.
இரண்டாவது அதிசயம்.
ஆ.
மூன்றாவது ஒரு பிராமணனாகப்பட்டவன் ஓடி வந்து, ஆனால் அர்ஜுனா நீ எங்கே செல்வது என்று கேட்ட உடனே, நான் தான் சிவபெருமானை பார்ப்பதற்காக நான் செல்கிறேன் சுவாமி என்று சொன்ன உடனே, அங்கு சென்றால் தவம் கிட்டாது என்றார்.
வந்து. ஆமா. உடனே.
என் கோபத்தை கோபம் பிரவேசமாகி, ஆனால் பிராமணா மீண்டும் திரும்பி என்று சொன்னாயே, நாவை அறுப்பேன் கொண்டு விடுவேன் பிராமணா என்று சொல்கிற போது அந்த பிராமணனும் மயமா மறந்தான்.
ஆமாம். ஆமா. ஆமாம். போது. ஆஹா.
மூன்றாவது அதிசயம்.
ஆ.
நான்காவது அதிசயம், திருபாதத்தை பார்த்தது பெரிய அதிசயம் சுவாமி.
ஆமாம்.
உன் பார்த்தது பெரிய அதிசயம் சாமி நான்காவது வனத்தில் என்று சொன்ன உடனே, ஆனால் அர்ஜுனா, இந்த முதல் முதல்ல வந்தது மோகன் நான் தான், இரண்டாவது ராட்சனாக நான் வந்தவன் நான் தான், மூன்றாவது பிராமணனாக வந்தவன் நான் தான், நான்காவது உன்னை மெச்சி நாராயணனாக காட்சியளித்தேன் அர்ஜுனா.
ஆ. ஆமாம். அர்ஜுனா. ஆமா. ஆமாம். ஆமாம்.
அப்படி சொன்னது யாரு?
ஆமா. ஆ.
சாட்சாதி எம்பெருமான். யாரு?
எம்பெருமான்.
சாட்சாதி எம்பெருமான் சொன்ன உடனே, சாமி நான் செய்த குற்றம் உண்டு, உன்னை அறியாமல் நான் எங்கும் சென்றது கிடையாது.
ஆமா. ஆ. ஆமாம்.
இந்த தினத்தில் உன்னை மறந்து நான் வந்துவிட்டேன் சுவாமி. நான் செய்த குற்றத்திற்கு இத்தனை சோதனைகள் செய்ய வேண்டுமா என்று கேட்ட உடனே, ஆனால் அர்ஜுனா, சிவபெருமானை கோரி தவம் செய்வது லேசான காரியம் அல்ல.
ஆமாம். உடனே. அர்ஜுனா. ஆமாம்.
நீயே ஒரு பெண்ணாசை பிடித்தவன்.
சாரி.
இப்பேற்பட்ட பெண்ணாசை பிடித்தவனுக்கு அழகாக பெண்கள் உன் கண்ணுக்கு தொட்டுப்பட்டது ஆனால் தவத்திற்கு போவது மறந்து அந்த பெண்களிடத்துல சேரலாமா என்று மனதை மாற்றிக்கொள்வாயா?
ஆமா. ஆனால். ஆ. ஆம்.
அப்படி மனதை சோதித்தேன் அர்ஜுனா. அப்படி எது மனதை தளர விடாமல் ஒரே நோக்கத்தோடு வந்து விட்டார்.
ஆமாம். ஆ.
இப்படி ஒன்றுக்கு பின் ஒன்றாக நான் மனதை சோதித்துக் கொண்டு வந்தேன்.
ஆமா. ஆமாம்.
அனைத்தையும் ஒரே நோக்கத்தோடு வந்து விட்டார்.
சாரி.
இப்போது உன்னை மெச்சி நான் காட்சியளித்திருக்கிறேன் அர்ஜுனா என்று சொன்ன உடனே, சாமி நான் செய்த சகல குற்றங்களை மன்னித்து நான் போகக்கூடிய கைலாயத்திற்கு நான் செய்யக்கூடிய தவத்திற்கு வர வேண்டும் என்று இந்த அர்ஜுனே கேட்டார்.
ஆமாம். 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 என்று.
அப்படி கேட்ட உடனே, ஆனால் அர்ஜுனா, உன் தவத்திற்கும் கூட நான் துணையாக வர வேண்டும்.
ஆமா. அர்ஜுனா, ஆமா.
அப்படி காலபேர மகாமுனிவர் கொடுத்து 3 30 90 கம்பத்தின் மீது தவம் செய்யும் போது கண்டிப்பாக நான் வருகிறேன் அர்ஜுனா என்று ஆண்டவர் சொன்ன உடனே, ஆனால் சுவாமி, அந்த கைலாசத்தில் பார்க்க, அதாவது கோடான கோடி தவரிசிகள், பல கோடி தவரிசிகள் இருப்பார்.
ஆ. ஆமா. ஆமா. உடனே. ஆ. ஆமா.
இவர்தான் ஆண்டவர் என்று நான் எப்படி பார்ப்பது சுவாமி?
சாமி.
அப்படி என்று அர்ஜுனன் கேட்ட உடனே, அர்ஜுனா, உன் மரத்தின் மேல் தவம் செய்யும் போது நான் வர மாட்டேன்.
ஆ. அர்ஜுனா. ஆ. ஆமா.
நான் ஏறக்கூடிய கருடாழ்வாராகப்பட்டது உன் மரத்தின் மேல் தவம் செய்யும் போது உன் கண்ணுக்கு பட்டதேயானால், சுத்தினா மட்டும் வேண்டாம், அந்த கருடன் அந்த தினத்தில் உன் கண்ணுக்கு பட்டதேயானால் ஆண்டவர் காட்சி அளித்தார் என்று மகிழ்ச்சியோடு தவம் செய்யலாம் அர்ஜுனா.
ஆ. ஆனால் ஆ. ஆ. ஆமா.
இப்ப கூட மலையேறும் போது கருடான வந்தால் அந்த நாளையிலே ஆண்டவர் அர்ஜுனுக்கு சொன்ன வாக்கு இன்றும், அதாவது கருடன் வந்து காட்சியளிக்கிறார்.
ஆ. ஆகட்டும்.
இதுதான். அதனால தான் கோவிந்தா என்று கரம் கொடுக்கிறோம் இல்லையா?
ஆகட்டும் சாமி.
வேற என்னமான வேணுமா
ஆ. எனக்கு ஒன்றும் மனம் சாமி, ஒரு பிரியாணி தான் வேணும்.
சொல்லு. ஓம் நம சிவாய. உன் எண்ணம் அது. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். மன ஞானம் என்பது ஒன்று உண்டு, எல்லாருக்கும் வராது அந்த ஞானம் இல்லையா? மன ஞானம் என்பது எல்லாருக்கும் வராது.
ஆ.
ஆண்டவன் உனக்கு கொடுத்தாலும் நீ வச்சுக்க மாட்டேன், உனக்கும் வச்சுக்க.
ஆமா.
ஆனா ஒரு வைரோகியத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மன ஞானத்தை வைக்குவாங்களே தவிர, ஒரு மன வைரோகியம் இருந்தால் மட்டும்தான் முன்னுக்கு போவான்.
ஆ. ஆகட்டும்.
போறாமையெல்லாம் அழிஞ்சிடும்.
ஆமா.
போட்டி வைராக்கியம். ஏய், என் நான் பப்புனாரா நானும் ஆடுறேன், அவர் ஐதாரா நானும் ஆடுறேன், தலைவர் தலைவர் ஆகிட்டாரு, நம்ம செய்யலாம்.
வைரா.
இது போட்டி, போறாம கிடையாது.
ஆமா. சாரி.
ஆ ஓய் ஆகட்டும், என்ன போச்சு. அதனால மேய்ச்சி சென்று அர்ஜுனா என்று விடை கொடுத்தார்.
ஆ. ஆ. ஆ.
அப்போது ஐந்தாவது வனத்தில் வேங்கான இடத்தில் விடைபெற்றுக் கொண்டு, ஆறாவது வனத்தில் வேடையோட இடத்தில் விடைபெற்றுக் கொண்டு, ஆறாவது வனத்தை களப்பற்றி ஏழாவது வனத்தை களப்பற்றுமே இந்த வேடுவன் தன்னை நிறுத்தி நிகழ்ச்சியான கடமையா மனதில் எண்ணி அந்த கருத்தின் மீதில் தியானமாகி ஆரம்பிக்க ஒரு அருமை மார்கொள்வீர் போய்.
சாரி. ஆமா. ஆ.